Hello friend, BV's illam. இன்றைக்கி நாம் சீக்கிரமாகவே டைஜஷன் ஆகக்கூடிய ஒரு கஞ்சி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நோன்பு கஞ்சி, பள்ளி வாசலில் கொடுக்குற நோன்பு கஞ்சி அந்த மாதிரி வைக்க போகிறோம். அதை தேவையானது என்னென்னா, பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி சின்ன சைஸில் ஒன்று, புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஆறு ஏழு சின்ன சின்ன பூண்டு பல், ஒரு நூறு கிராம் அரிசி, இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு. இது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு அளவாக இப்போ இந்த கஞ்சி செய்ய போகிறோம். நல்லா சுவையாகவும் இருக்கும். நம்ம ரம்ஜான் நேரத்தில் பள்ளிவாசலில் கொடுக்குற நோன்பு கஞ்சி இது. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து தாளிக்க வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மழை நேரத்துக்கு இந்த கஞ்சி ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமாகவே வந்து ஜீரணமாயிரும். இந்த மழை நேரத்துக்கு வீட்டில் உள்ள பொருளை வச்சு நாம் இந்த கஞ்சி ரெடி பண்ணிடலாம். நல்லா சுவையாகவும் இருக்கும், ஜீரணமும் ஈஸியாக ஆயிரும். இப்போ எண்ணெய் காயட்டும். தாளிக்க தேவையானது என்னதுன்னு பார்த்தா, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன பட்டை, இந்த பூ கொஞ்சம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் அதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை என்கிட்ட இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதோட இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இந்த பூண்டு எல்லாமே இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த எல்லாமே சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா ஒன்றா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை இதோட அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன். நூறு நூறு கிராம் அரிசியும் அது கொஞ்சம் இருபத்தஞ்சி கிராம் பாசி பருப்பும் எடுத்துருக்கேன். இதில் ஒரு டம்ளர் எனக்கு வந்துச்சு. இதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். அப்புறம் பத்தாட்டி நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மூணு டம்ளர் தண்ணியை இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வந்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான முறை தான் இதை ரெடி பண்ணுறது. இப்போ குக்கரில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கலாம். இதில் நம்ம ஒரு ரெண்டு வெந்தயத்தை இதோடு அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயத்தை, ஒரு நாலஞ்சு வெந்தயத்தை இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் வெயிட் போட்டாச்சு. இதில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வரட்டும். இதை வந்து மட்டன் சேர்த்தும் இந்த வந்து இந்த மாதிரி செய்யலாம். கஞ்சி நல்லா மட்டனை கொத்தி இந்த கஞ்சியோடு சேர்த்தும் செய்வாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி சைவ கஞ்சி தான் செய்கிறோம், நோன்பு கஞ்சி. இது நல்லாயிருக்கும் இந்த கஞ்சி. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த கஞ்சி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் வந்து டைஜஷன் ஆயிரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நாலுலேருந்து அஞ்சு சவுண்டு வரட்டும். இப்போ நாலு மூணுலேருந்து நாலு சவுண்டு வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் வந்து இறங்கிருச்சு. இப்போ குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதுக்கு பச்சரிசி தான் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வந்து ஒரு கரண்டியில் வச்சு கிண்டி விட்டுறலாம். இப்போ தண்ணி பத்தாட்டி கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு கஞ்சி பக்குவத்துக்கு நம்ம இதோடு வந்து ஒரு தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் கஞ்சி பக்குவத்துக்கு. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ லைட்டாக வந்து ரெண்டு கொதி வரவும் நம்ம அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லி வந்து இதோடு வந்து சேர்த்துக்கலாம். இது குளிர்காலத்துக்கு இந்த கஞ்சி வந்து மழை காலத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இது த கஞ்சி வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா சுடு தண்ணி இதோடு சேர்த்து நல்லா வந்து
நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஹெல்த்தியான வந்து டேஸ்டியான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ இதோடு அவ்வளவுதான்.